Hey hi hello guys, நான் தான் உங்கள் ஸ்மைலி கௌதம் பேசுகிறேன். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எம்சி ரோட்ல இருக்க மலர் ஃபேமிலி ஸ்டோரில் தான் இருக்கும். தீபாவளி ஆஃபர்லாம் சூப்பராக போயிருக்கு, சீப் அண்ட் பெஸ்ட்டாக போயிருக்கு. கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க. இப்போ காட்டன் சாக்ஸ் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 399 தான். ஆனால் இது நீங்கள் ஒன் பீஸ் எடுத்தீங்கன்னா 10% ஆஃபர் இருக்கு. காம்போ ரேட்டு தீபாவளி ஆஃபர் வந்து 3 பீஸ் வந்து 1000 தான். வேணும்னா வாங்கிக்கோங்க காட்டன் சாக்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா trending ல இருக்கு பார்ட்டி வேர் ஷர்ட்டு. கலெக்ஷன் பாருங்க, பயங்கரமா இருக்கு. 3 பீஸ் வந்து ஒரே 2000 தான். வந்து சூப்பரா இருக்குன்னு போங்க, வேற லெவல்ல இருக்கு. தீபா இப்போ பாத்தீங்கன்னா trending ல போயின்னு இருக்கு பாப்கார்ன் ஷர்ட்டு. 3 பீஸ் வந்து 1200 தான். வேற லெவல்ல இருக்கு கலெக்ஷன்லாம் பாருங்க. ரோஸ்லாம் வேற லெவல்ல இருக்கும். பிளாக் பேண்ட்டுக்கு போட்டா கலெக்ஷன் இருக்கு, சீப் அண்ட் பெஸ்ட். இப்போ பாத்தீங்கன்னா செக்குடு ஷர்ட் வந்து 4 பீஸ் வந்து 1000 மட்டும் தான். செக்குடு மட்டும் இல்லாம பிரிண்டோட இருக்கு. இதுவும் அதே தான், 4 பீஸ் வந்து 1000 தான். பிரிண்ட் அவுட் மட்டும் இல்லாம பிளைனும் இருக்கு. ஆபீஸ்லாம் போட்டு போனா வேற லெவல்ல இருக்கும். இதுவும் 4 பீஸ் வந்து 1000 தான். வந்து இதோ பாருங்க மக்களே, ஆஃப் அண்ட் ஃபுல் வேற லெவல்ல இருக்கு. வெறும் 6 பீஸ் வந்து 1000 தான். யாருமே தர மாட்டாங்க. நீங்க எந்த கடைக்கு போனாலும் தர மாட்டாங்க. 6 பீஸ் வந்து 1000. கலெக்ஷன்லாம் வேற லெவல்ல இருக்கு மக்களே. காட்டன் ஜீனு, காட்டன் பேண்ட். நம்ம வேற கடைக்கு போய் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டே வந்து 800 வரும். ஆனா நம்ம கடையில காம்போ ஆஃபர் போயின்னு இருக்கு. வெறும் 3 பேண்ட் 1000 தான். காட்டன் ஜீனும் இருக்கு, காட்டன் பேண்ட் இருக்கு, காம்போல போயின்னு இருக்கு மக்களே. லைக்ரா பேண்ட் 4 பீஸ் வந்து 1000 மட்டும்தான். லைக்ரா பேண்ட் வேற லெவல்ல இருக்கு, கலெக்ஷன்லாம் இருக்கு. வெறும் ஜென்ஸ் இதே காட்டுறேனே, லேடிஸ் கஷ்டப்படாதீங்க, லேடிஸ்க்கும் இருக்கு. கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க மக்களே. லேடிஸ் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா தீபாவளி வேற லெவல்ல போயின்னு இருக்கு. லேடிஸ்க்கு இதுதான் நேம் பாத்தீங்கன்னா இதோட சுடிதார் நேம் வந்து கிராண்ட் சுடிதார். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா வேற கடையில போனா ஒரு 3K வரும். நம்ம கிட்ட வந்து ஆஃபர்ல போயிருக்கு வெறும் 1299 தான். வந்து சூப்பரா இருக்கும். கலெக்ஷன் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. ஏன்னா
மக்களே 12 லெகின் 1000 ரூபா மக்களே, 12 லெகின் 1000 ரூபா. அதேமாரி பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயுமே தர மாட்டாங்க. ஷாலு 4 ஷால் வந்து 100 ரூபா. வேறு லெவலில் இருக்குது. இதில் என்னென்ன டிஸ்கவுண்ட்டுன்னு இருக்குது, இது ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்து கலெக்ஷன் பாருங்கள். பாய்.